அன்பின் வணக்கம். நாள் இருநூற்றி நாற்பத்தி ஒன்று, கவிதை இருநூற்றி நாற்பத்தி ஒன்று. கவிஞர் நெப்போலியன். கவிதை க. கா. நி. மு. ஒரு கவிதை, ஒரு காதலி, ஒரு நிலா, ஒரு முத்தம். கவிதை ஒரு காதலி, முத்தம் ஒரு நிலா. ஒரு கவிதை நிலா, ஒரு காதலி முத்தம். காதலி ஒரு முத்தம், நிலா ஒரு கவிதை. கவிதை ஒரு முத்தம், காதலி நிலா ஒரு காதலி, கவிதை நிலா முத்தம். ஒரு காதலின் கவிதை, கவிதையில் நிலா. ஒரு காதலில் முத்தம், முத்த கவிதை. ஒரு நிலா காதலி, நிலா கவிதை, ஒரு காதலி முத்தம். ஒரு முத்தம், ஒரு நிலா, ஒரு காதலி. முடிவிலி கவிதைகள். தேன்கூட்டிற்காக கவிதையை வாசித்தவர் ரெ விஜயலெட்சுமி.